நாம் எல்லாரும் தமிழ்நாட்டில் அன்றைக்கி சமூக நீதி மண்ணு பெருமையாக பேசுகிறோம். அதுக்கு காமராஜர் ஐயாவும் ஒரு முக்கிய காரணம். அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவருக்குமா அவங்க எல்லாரும் நேசித்து அன்பு செலுத்தி அவர் கையில் கிடச்ச அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்த மிகப்பெரிய ஒரு பெருந்தலைவர் தான் காமராஜர் அவர்கள். மக்கள் கொடுத்த அதிகாரத்தை மக்களுக்கு அனைவருக்குமே பொதுவான சமத்துவ கல்வியை கொடுத்தாரு. சாதியை உடச்சி, மதத்தை உடச்சி, அவர் ஆயுதம் ஏந்தலை, துப்பாக்கி ஏந்தலை, யாரையும் சாதி ரீதியாக கொடுமைப்படுத்தலை, மதத்தை சொல்லி சீண்டலை, சாதியை சொல்லி தீண்டலை, எதுவுமே செய்யாமல் ஒரு மிகப்பெரிய அமைதி புரட்சி, எல்லா மக்களுமே அன்பு செலுத்தி ஒரு புரட்சி பண்ணார். அதான் கல்வி புரட்சி. அந்த கல்வியை அனைவருக்குமா கொடுத்தாரு. கல்லூரிகளில் தமிழ் வழி கல்வி கொண்டு வந்தார். இப்படி மிகப்பெரிய புரட்சி செய்தவர் தான் ஐயா காமராஜர் அவர்கள். இன்றைக்கி நம்ம எல்லோரும் ஃபேஸ்புக்கில் எழுதுகிறாங்க, நிறைய பேர் அங்கே பேசுகிறாங்க, இங்கே பேசுகிறாங்க, நிறைய பேர் விஞ்ஞானி ஆகியிருக்காங்க, புரட்சி பண்ணுறாங்க. எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அடித்தளம் அமைச்சது ஐயா காமராஜரும் ஒரு முதன்மையான தலைவர். அதனால் சாதி மதம் பார்க்காம அவரை ஒரு பெருந்தலைவராக, புரட்சி தலைவராக, சமத்துவ தலைவராக, அனைவருக்குமான தலைவராக கொண்டாடு.